பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய வாழ்க்கை தோற்று போனது போல் இருக்கிறது. நான் நம்பியிருந்த காரியங்கள் எல்லாம் என் கரத்தில் வந்து கிடைக்கவில்லையே, நன்மைகளெல்லாம் கைவிட்டு போனது போல் இருக்கிறதே. நான் தேவ சமூகத்தில் அழுது விழிக்கிறேன், கண்ணீரோடு ஜெபிக்கிறேன். ஆனாலும் என்னுடைய காரியம் எப்பொழுது நிறைவேறும் என்ற எதிர்பார்ப்போடு நான் இருந்து கொண்டிருக்கிறேன். என் காரியம் நடக்குமா நடக்காதா என்கிற பல கேள்விகளோடு தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நம்புகிறது கர்த்தராலே கைகூடி வரும் என்று. ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி இரண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, எக்காலத்திலும் கர்த்தரை நம்புங்கள். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். இன்றைக்கு நீங்கள் யாரை நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள்? மனுஷனை நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா? இல்லை தெய்வத்தை நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா? மனுஷன் கண்ணியை வருவிப்பான், மனுஷன் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவான், மனுஷன் நமக்கு துரோகத்தை செய்வான். ஆனால் தெய்வமோ நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவருடைய சமூகத்தில் நம்முடைய குறைகளை சொல்லும்போது அவர் நமக்கு அந்த குறைகளை மாற்றி கொடுத்து நிறைவாய் நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வம் இன்றைய காலை பொழுதில் உங்களை பார்த்தாண்டவர் சொல்லுகிறார், எக்காலத்திலும் நீங்கள் என்னை நம்புவீர்களே ஆனால் நான் உங்களை ஒருபோதும் கைவிடுவது இல்லை, உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே நான் வைப்பேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அநேக ஜனங்கள் மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து கொண்டு அவன் பின்னாடியே நடந்து கொண்டு போகிறார்கள். பிள்ளையின் காரியத்தை இந்த மனுஷன் பார்த்து கொள்வான், என்னுடைய தொழிலை இந்த மனுஷன் பார்த்து கொள்வான், என்னுடைய காரியங்களை எல்லாம் இந்த மனுஷனிடத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறேன், அவன் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவான் என்று இன்றைக்கு மனிதர்களை நம்பித்தான் அநேகர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
பொல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எது எப்பொழுது நடக்கும் என்பதை தெரியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மனிதர்கள் நம்மை ஏமாற்றுகிறவர்களாய் இருக்கிறார்கள். மனுஷன் நமக்கு கண்ணியை வருவிக்கிறவனாய் இருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிரு என்று வேதம் நமக்கு அழகாக கற்றுத்தந்தாலும் இன்றைக்கு அநேகர்கள் வேதத்தை புறம்பே தள்ளிவிட்டு உலகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, கடைசி கால நாட்களில் நாம் வந்திருக்கிறோம். லோத்துவின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள், அவள் பின்னிட்டு பார்த்ததினால் உப்பு தூணானாள் என்று வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது போல இன்றைக்கு அநேக ஜனங்கள் பின்னிட்டு பார்த்து உலகத்தை நோக்கி ஓடிக்கொண்டு உப்பு தூணாய் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். பாவங்களுக்குள் விழுந்து கொண்டிருக்கிறார்கள், அக்கிரமங்களுக்குள் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் பாவ கிரியைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பாவங்களை கழுவுவதற்காக நான் இந்த பூமியிலே வந்தேன், நான் உன்னை ரட்சிப்பதற்காக வந்தேன், பாவியாகிய உன்னை மீட்டெடுப்பதற்காக நான் வந்தேன், உன் பாவங்களுக்காக என்னுடைய முழு இரத்தத்தையும் சிந்தி உன்னை நான் விலைக்கிரயமாய் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அன்பு குடும்பங்களை பார்த்தாண்டவர் சொல்லுகிறார், நீ மனுஷனை நம்பாத, உன்னை கொலை பண்ணி விடுவான், உன்னை பயம் காட்டி பயத்துக்குள் கொண்டு போய் விடுவான். பயப்படுகிறவர்கள் எல்லாரும் அக்னி கடலுக்குள் போவார்கள் என்று வேதம் நமக்கு அழகாக காண்பித்து தருகிறதல்லவோ. உனக்கு பயத்தை காண்பித்து நடுக்கத்தை காண்பித்து வியாதியை கொண்டு வந்து விடுவான். வீட்டுக்குள்ளாடி பயத்தை காட்டி வீட்டுக்குள்ளாடியே நெருக்கத்தை கொடுத்து வீட்டுக்குள்ளாடியே ஒரு கலக்கத்தை கொடுத்து அவன் கைக்குள்ளாடி அகப்பட்டு இருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பயப்படுதலிலிருந்து நீ வெளியே வா, நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ என்னை நம்பி வந்திருக்கிறாய் அல்லவோ, நீ என்னை நம்பி என் சமூகத்தில் காத்திருக்கிறாய் அல்லவோ, நான் உன்னை காப்பாற்றி உயர்ந்த ஸ்தலத்தில் உன்னை நான் கொண்டு போய் வைப்பதற்கு நான் இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பனாய் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். மகளே, நீ பயப்படாத, எந்த காலத்திலேயும் நீ சத்துருவை கண்டு பயப்படாத, நீ கர்த்தரை உறுதியாய் பிடித்துக்கொள். பக்தனாகிய தாவீது கர்த்தரை உறுதியாய் பிடித்து கொண்டான். அவன் உறுதியாய் கர்த்தரை பிடித்து கொண்டதினால் அவனுக்கு விரோதமாய் எழும்பின சத்துருக்களை அத்தனையும் அவன் முறியடித்து ஜெயத்தை காண்பிக்க கர்த்தர் அவனுக்கு உதவினாரேயானால், ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு உதவி செய்ய போகிறேன். சத்துருக்களை முறியடிப்பதற்கு நான் உனக்கு உதவி செய்ய போகிறேன். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பயப்படாத. நான் உன்னை பலப்படுத்தக்கூடிய தெய்வம் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். பயத்தோடு பார்வோனுடைய பிடிக்குள் அகப்பட்டு இருந்த ஜனங்களை மோசே என்கிற ஒரு மனுஷனை கொண்டு ஆண்டவர் வெளியே கொண்டு வர காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய தேவ ஜனங்கள், எனக்கு பிரியமான ஜனங்கள் பார்வோன் என்கிற சத்துருவின் கைக்குள் அகப்பட்டு இருப்பது ஆண்டவருக்கு விருப்பமல்ல. அந்த கரத்திலிருந்து ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் உன்னை அழைத்து வந்த தெய்வம் சொல்லுகிறார், நீ கர்த்தரை நம்புவாயேயானால் உனக்கு முன்பாக அதிசயங்கள் சம்பவிக்கப்படும் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே நான் உம்மையே நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே, நான் நூற்றுக்கு நூறாய் உம்மை நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே, கர்த்தர் இல்லாமல் என் வாழ்வு இல்லை என்று நான் நம்பியிருக்கிறேன் ஆண்டவரே, என்னுடைய உணர்வில் தேவன்தான் இருக்கிறீர் என்கிறதை எத்தனை பேர் விசுவாசத்தோடு சொல்ல முடியும்? அத்தனை பேரையும் பார்த்தாண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தில் நீ மேன்மையை காணப்போகிறாய், உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீ மேன்மையை காணப்போகிறாய். யாரெல்லாம் கர்த்தரை எக்காலத்திலும் நம்பியிருக்கிறார்களோ அவர்கள் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவார்கள். அவர்கள் சத்துருவின் கரத்தில் சிக்கிக் கொள்வதில்லை. சத்துருவானவன் அவர்களை புடமிட முடியாது. ஆவியானவருடைய வேலியடைப்பு உங்களை பாதுகாத்து கொள்ளும் என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய பாத படியில உங்களுடைய இருதயத்தை ஊற்றி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, அந்த குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பங்களை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் கர்த்தருடைய நம்பிக்கை அந்த குடும்பங்களை ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தான் என்னுடைய ஜீவன், அவர்தான் என்னுடைய வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தோடு சொல்லக்கூடிய வாஞ்சையை ஒவ்வொரு இருதயத்திலேயும் தேவன் வைத்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தெய்வம் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.